மனித சிந்தனை. கடவுள் இன்று மனித சிந்தனையை பற்றி ஒரு எதிர்மறையான கருத்தை தெரிவிக்கின்றார். என்ன தெரியுமா? வெள்ளத்தால் இந்த உலகத்தை அழித்த பிற்பாடு கடவுள் தனக்குள்ளாகவே பேசிக்கொள்கின்றார். மனிதரின் இதய சிந்தனை இளமையிலிருந்தே தீமையை நாடி இருக்கிறது என்பதுதான் அந்த எதிர்மறையான கருத்து. இது எப்பேற்பட்ட ஒரு எதிர்மறையான கருத்து! நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு எதிர்மறையான கருத்து. குழந்தை பருவம், இளமை பருவம், முதுமை பருவம் என்ற மூன்று பருவத்தை கொண்டிருந்தாலும் கடவுள் இளமை பருவத்தை பற்றி இங்கு பேசுகின்றார். எடுத்த எடுப்பிலேயே இளமை பருவத்தில் அவர் கை வைக்கவில்லை. அதற்கு மாறாக நாம் முன்கூட்டியே சிலவற்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு குழந்தை பிறந்து வளரும் பொழுது தான் மட்டும் வளர்வதில்லை, இந்த சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உட்கிரகித்து கொண்டுதான் ஒரு குழந்தையானது வளர்கிறது. அதிலும் குறிப்பாக சிந்தனைகளை உள்வாங்கித்தான் வளர்கின்றது. அப்படி வளரும் பொழுது இளம் வயது வருகின்றது. இளம் வயது வரும் பொழுது அந்த குழந்தைக்கு நன்மை எது தீமை எது என்று பிரித்து அறியக்கூடிய பக்குவத்தை கடவுள் வழங்குகின்றார். அப்படித்தான் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அவர்கள் இளையோராக இருக்கும் பொழுது கடவுள் வழங்கியிருந்தார். ஆனால் அந்த இளமை பருவத்தில் ஆதாமும் ஏவாளும் எதை தேர்ந்து கொண்டார்கள்? அவர்களது சிந்தனை எதை நாடி நின்றது என்று பார்த்தோம் என்று கேட்டால் தீமையை நாடி இருந்தது. அதையேதான் மீண்டும் வெள்ளத்தால் அழித்த பிற்பாடு இன்றைய முதல் வாசகத்தில் கடவுள் அறுதியிட்டு மீண்டும் சொல்கின்றார், மனிதரின் இதயம் இளமையிலிருந்து தீமையை நாடியிருக்கின்றது என்பதை சொல்கின்றார். குழந்தை பருவத்தை பற்றி பேசவே இல்லை. இளமை பருவம் வரும்பொழுதுதான் நன்மையையும் தீமையையும் நானே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை கடவுள் குறித்து வைத்திருக்கின்றார். இப்பொழுது சொல்லுங்கள், இளையோர்களுக்கு எப்பேற்பட்ட பொறுப்பை கடவுள் கொடுத்திருக்கின்றார்? இந்த உலகத்தில் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. ஆனால் உங்கள் இதய சிந்தனை எதை நாடி நிற்கின்றது? எதை நாடி போக வேண்டும், எதை நாடி போகக்கூடாது என்று கடவுள் சொல்கின்றார். தீமையை நாடி போகவே கூடாது, நன்மையை நாடி போக வேண்டும் என்று இளையோருக்கு கடவுள் இதய சிந்தனையை பற்றி சொல்கின்றார். நாடி செல்வது நன்மையானதாகவே இருக்கட்டும் இளையோருக்கு.